புதுமை தேடுகின்ற புது வரவு, புது விடியலை தருகின்ற அருளிரவு, நம்பிக்கை விதைத்திடும் புது நிலவு, இந்நானிலம் மகிழ்வோரும் நிறையுறவு. இதயமும் உதயம் காணதே, இறை அருள் மழை பொழியவே மகிழ்ந்திடுதே. இதயமும் உதயம் காணதே, இறை அருள் மழை பொழியவே மகிழ்ந்திடுதே. சின்ன குழந்தை இது செல்ல குழந்தை, மண்ணில் நம்மை தேடி வந்த தெய்வ குழந்தை. அன்பை பாடுகின்ற ஆரமுது, இது அகிலத்தை நிறைக்கின்ற வானமுது. நம்பிக்கை சுடர்விடும் திருவிளக்கு, இது நம்பிடும் யாவர்க்கும் அருள் வாக்கு. இதயத்தில் பேரொளி சூடுதே, இறை அருள் மணி ஒளித்திட மகிழ்ந்திடுதே. இதயத்தில் பேரொளி சூடுதே, இறை அருள் மணி ஒளித்திட மகிழ்ந்திடுதே. சின்ன குழந்தை செல்ல குழந்தை, மண்ணில் நம்மை தேடி வந்த தெய்வ குழந்தை. சின்ன குழந்தை இது செல்ல குழந்தை, மண்ணில் நம்மை தேடி வந்த தெய்வ குழந்தை. ஆரிரோ ஆராரோ பாடுவோம் ஒன்று கூடியே. ஆரிரோ ஆராரோ பாடுவோம் ஒன்று கூடியே. விண்ணும் மண்ணும் மகிழ்ந்திட நெஞ்சமெல்லாம் நெகிழ்ந்திட, நெஞ்சுக்குள்ளே பிறந்திடும் நாளிதுவே, நம் நெஞ்சுக்குள்ளே பிறந்திடும் நாளிதுவே. சின்ன குழந்தை இது செல்ல குழந்தை, மண்ணில் நம்மை தேடி வந்த தெய்வ குழந்தை. சின்ன குழந்தை இது செல்ல குழந்தை, மண்ணில் நம்மை தேடி வந்த தெய்வ குழந்தை.